ஜியோ ஹாட்ஸ்டாருடன் நாலாயிரம் கோடி ஒப்பந்தம் செய்துள்ள தமிழக அரசு. சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற இவ்விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர்கள் கமலஹாசன், நாகார்ஜுனா, மோகன்லால், விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டில் படைப்பாற்றல் சூழலை வலுப்படுத்தும் அரசின் அனைத்து பணிகளையும் திராவிட மாடல் தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஓடிடி தளங்கள் இன்றைய இளம் படைப்பாளிகளுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளன. கண்டென்ட் தான் ராஜா, கதை சொல்ல சரியாக இருந்தால் அது மொழிகளையும் எல்லைகளையும் தாண்டி பாராட்டப்படும் என பேசியுள்ளார். அத்துடன் இளம் படைப்பாளர்கள் பயிற்சிப்படுத்த உள்ளூர் திறமைகளுக்கு அரசு அனைத்து ஆதரவையும் வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு வலுவான படைப்பாற்றல் பொருளாதாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்றும், தென்னிந்திய பிராந்தியம் குறிப்பாக தமிழ்நாடு ஹாட்ஸ்டாருடன் இணைந்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த துறைக்காக பன்னெண்டாயிரம் கோடி முதலீட்டை கொண்டு வருகிறது. இதன் மூலம் சுமார் ஆயிரம் நேரடி வேலைவாய்ப்புகள் மற்றும் பதினையாயிரம் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாக உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். மேலும் திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டின் படைப்பாற்றல் மற்றும் புதுமையை வளர்க்கும் ஜியோ ஹாட்ஸ்டார் போன்ற தளங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று கூறியுள்ளார்.